காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் முயற்சிக்கு உரிய இடம், வெற்றிக்கு உரிய இடம், விவேகத்துக்குரிய இடம், சகோதரத்துக்குரிய இடம், விளையாட்டுக்குரிய இடம், அறிவுக்குரிய இடம், ஞானத்துக்குரிய இடம். எல்லாமே அங்கே நிறைஞ்சிருக்காங்க. அறிவுக்குரியவரும் அங்கே இருக்காரு, ஆற்றலுக்குரியவரும் அங்கே இருக்காரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? புத்திசாலியும் அங்கே இருக்காரு, பலசாலியும் அங்கே இருக்காரு. பலம்னா ஆற்றல், வலிமை. இது ரெண்டுக்கு இடத்துல இருக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் சூரியனும் சேர்ந்து வேற இருக்காங்க. அப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு ஏழு பதினஞ்சு ஏழு வரையும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு உங்க ராசிக்கு ஏற்கனவே பதினொன்னுல பத்துல சனி இருக்கார். பத்துல பத்துல சனி என்று சொல்வதை விட கர்மத்தை கொடுக்கக்கூடிய, கர்மத்துக்கும் தர்மத்துக்குரிய ஒரு சனீஸ்வரர், தர்மத்துக்கும் கர்மத்துக்குரிய சனீஸ்வரர், அனுகிரகமும் அனுகூலம் கொடுக்கிற சனீஸ்வரர், நீதி நியாயத்துக்குரிய சனீஸ்வரர். அவர் வந்து உங்களுக்கு பத்துல இருக்காருன்னா புண்ணியம். கஷ்டப்பட்டீங்க கடந்த காலத்துல மிதுன ராசி ஏழரை சனில அஷ்டமத்து சனில கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஏகப்பட்ட பிரச்சனையில இருந்தீங்க கடகத்துக்கு முன்னாடி. அப்ப இனிமேலாவது உங்களுக்கு நல்ல நேரம் வரணும். அப்ப என்ன செய்யணும்? உங்க மிதுனத்துக்கு தகுந்தவாறு தொழிலை எடுத்துக்கணும். ஆக மிது மிதுனுக்கு தகுந்த தொழிலை எடுத்துக்கணும். அப்ப மிதுனுக்கு தகுந்த தொழில் எது? படிப்பு, கல்வி, எழுத்து, எழுதுபொருள், lucky store, P K store, S S store, M R store, எல்லாமே புக்கு சம்பந்தப்பட்டது. பைண்டிங், அறிவு, பாடல்கள் எழுதுதல், லைப்ரரி, லேண்டிங் லைப்ரரி, பெரிய லைப்ரரி, நூல் வெளியீடு, நூல் வெளியீடு, அதே மாதிரி காலேஜ், நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள். தனுசுக்கு வந்தா தான் பல்கலைக்கழகம், தனுசுக்கு வந்தா பல்கலைக்கழகம். ஆனா ஆஹ் மிதுனத்துக்கு வரும்போது காலேஜ். அப்ப காலேஜ், அடுத்த பள்ளிக்கூடங்கள், இந்த மாதிரி அறிவு சம்பந்தப்பட்ட இடத்தையெல்லாம் நீங்க பயன்படுத்தி கண்டிப்பாக இந்த தடவை உங்க லக்கணத்தை உங்க ஜாதகத்தை, ஏன்னா உங்க ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு, ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று நல்லா இருக்காரு. அப்ப நீங்க நல்ல முறையில பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டா இந்த மாதத்துல நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றியை பெறுவீர்கள் என்ற மாற்று கருத்து அல்ல. அப்ப எந்தெந்த வகையில மேற்கொண்டு நான் என்னென்ன தொழில் சொன்னேன் அந்த தொழிலை எடுத்துக்கணும். எந்த தொழில் சொன்னோம் உங்களுக்கு வேண்டியதுதான். உங்க தொழில் உங்க ராசிக்கு கிராமத்துல இன்னும் கேட்பாங்க. இந்த கலியுகத்திலையும் ஏ ஜோசியரே என் ராசிக்கேத்த தொழில சொல்லியான்னு தான் கேட்பாங்க, எதையாவது செய்யணும்னு கேட்க மாட்டாங்க. அதனால மிதுன ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும் எடுத்து செய்தால் வெற்றியை, வெற்றி தேவதையை விரைவில் உங்களுக்கு அருள்வார். வெற்றி கனி சீக்கிரம் பறிக்கக்கூடியவர். பேச்சு திறமை கண்டிப்பாக மிதுன லக்கணம், கடக லக்கணம், அரசியல், அரசியலுக்கு ஏன்னா பேச்சு அரசியலுக்கு இருக்கணும். அதனால அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசியலுக்கு ரொம்ப முக்கியமான நேரம் வந்துருச்சு. இன்னும் பத்து மாசத்துல ஒரு வருஷத்துல எங்கெங்க என்னென்ன மாறப்போன்னு தெரியல. வெளிநாடு, மிதுன காற்று ராசி, உபய ராசி, வெளிநாடு மாற்றம், வேலை மாற்றம், திருமணங்கள், திருமணங்கள் மிதுனத்துக்கு மறுமண திருமணங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மிதுன ராசிக்கு ஏழுல குரு இருந்தால் மறு திருமணம், ஏழுல குரு இருக்கக்கூடாது. அதே மாதிரி கன்னிக்கு ஏழுல குரு இருக்கக்கூடாது. அதே மாதிரி மிதுனத்துக்கு, அதே மாதிரி மீனத்துக்கு ஏழுல புதன் இருக்கக்கூடாது, இல்ல குரு இருக்கக்கூடாது. அதே மாதிரி தனுசுக்கு ஏழுல குருவோ புதன் இருக்கக்கூடாது. அந்த பாவிகள் சம்பந்தப்பட்ட இடம் அப்ப கெடுத்துருவாங்கன்னு அர்த்தம். வேற ஒண்ணு சிதம்பர ரகசியமே இல்லை. பாவிகள் இருந்தா கெடுத்துருவாங்க. அதனால மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க, நல்லதே நடக்கும் என்பதை கூறி பிள்ளையார் வழிபாடு, வடக்கு வெளியில உள்ள மீனாட்சி அம்மன் வழிபாடு, விபூதி விநாயகர் வழிபாடு, முக்குருணி விநாயகர் வழிபாடுகளை பண்ணும் பொழுது ஒரு நல்ல மன மாற்றத்தையும் தொழில ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்தல்ல.